Aadhaar கார்டில் உங்களுடைய நேம், அட்ரஸ், டேட் ஆஃப் பர்த்னு எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. டிசம்பர்ல இருந்து இது எல்லாமே மாறப்போகுது. எதுக்காக இந்த திடீர் மாற்றம்? ஆதார் கார்டில் இது எதுவுமே இல்லைன்னா அப்போ வேற என்னதான் இருக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோல தெளிவாக பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் aadhar card தான் எல்லாத்துக்குமே பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளுடைய அடையாள சான்றுகளுக்கு ஆதார் தான் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. இப்படி ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய ஆதார் கார்டில் அப்பப்போ நிறைய மாற்றங்களை UIDAI கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. அதாவது இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் தான் ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சேஞ்சஸையுமே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் தான் இப்போது டிசம்பர் மாதத்துல இருந்து ஆதார் கார்டில் ஒரு சில மாற்றங்களை கொண்டு வர போகிறதாகவும் UIDAI அறிவிச்சிருக்காங்க. ஸோ நம்ம aadhar card அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அதில் வந்து நம்மளுடைய புகைப்படம் இருக்குது, நம்மளுடைய அட்ரஸ் இருக்கும், நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் இருக்கும், நம்மளுடைய அப்பா அம்மா பேர், இந்த மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இதெல்லாம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அப்போ வேறு என்னதான் ஆதார் கார்டில் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய புகைப்படம் ப்ளஸ் QR கோடை ஆட் பண்ண போகிறாங்க. இனிமே ஃபுல்லாகவே எல்லாமே டிஜிட்டலாக மாறப்போகுது. ஸோ இப்போ எல்லாமே வந்து டிஜிட்டலாக மாறிக்கிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களையுமே டிஜிட்டலாக அட்வான்ஸ்டாக போயிட்டு இருக்காங்க. முதல்ல அதற்கு முன்னாடி இப்படி திடீர்னு ஆதார் கார்டில் QR கோடை மட்டும் வைக்கணும், இது இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தூக்கணும்னு சொல்கிற அளவுக்கு எதனால இப்படி ஒரு மாற்றத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்கன்னா, aadhar card தான் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லா இடத்துலையுமே நம்ம aadhar card ஜெராக்ஸை ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு ப்ரூஃபாக கொடுத்துட்டு வரோம். அப்படி இருக்கும்போது ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய பர்சன் அதை சரியான வழியில தான் பயன்படுத்துறாங்களா அப்படின்றது நமக்கு எந்த ஒரு கேரண்டியும் கிடையாது. ஸோ அந்த ஒரு நகல் போதும் நம்ம யாரு, நம்மளுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, நம்மளுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னு அதே ஒரு ஜெராக்ஸ் மூலியமா எல்லா டீட்டெயில்ஸையும் கலெக்ட் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படி கலெக்ட் பண்றது மூலியமா அதை வந்து தப்பான வழியிலையும் யூஸ் பண்ணுவாங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் போகிறதுல இருந்து, அதில் செக்இன் பண்ணுறதுல இருந்து, ஒரு சிம் கார்டு வாங்குறதுல இருந்து நிறைய இடங்கள்ல aadhar card தான் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக கேட்குறாங்க. எங்கே போனாலும் உங்களுடைய aadhar card கொடுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. ஸோ அவங்க இந்த டீட்டெயில்ஸ்லாம் வச்சுட்டு அதை மோசடி பண்ணுறதுக்கோ இல்லை டூப்ளிகேட் ஒரு ஆதார் கார்டை ரெடி பண்ணி அதை வந்து மற்ற இடங்கள்ல யூஸ் பண்ணுறதுக்கோ அது மேலே நிறைய மோசடி நடக்கிறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இதை மாற்றணும் அப்படின்றதுக்காக தான் UIDAI, அதாவது இந்த ஆதாரில் சேஞ்சஸ் எடுத்துகிட்டு வரக்கூடிய இந்த அமைப்பு இப்போது ஆதாரை டிஜிட்டலாக மாற்றணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு சேஞ்சஸை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதில் வந்து QR கோடை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த QR கோடை கூட எல்லாராலையும் வந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. UIDAI அங்கீகரிக்கப்பட்ட செயலி ஆப் மூலியமாவோ இல்லை வெப்சைட் மூலியமாவோ இல்லை அது தொடர்பான கருவிகள் மூலியமா மட்டும்தான் அந்த QR கோடை ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு aadhar card வருது அப்படின்னா உங்களுடைய நேம் இருக்கலாம், QR கோடு இருக்கலாம், உங்களுடைய புகைப்படம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையுமே தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மேலும் அந்த QR கோடுக்குள்ள உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் யார், உங்களுடைய அட்ரஸ் என்ன, உங்களுடைய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணுறோம் அப்படின்னா தான் நமக்கு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். மற்றபடி ஒரு கார்டு மூலியமா எல்லா டீட்டெயில்ஸும் கொடுக்காம இந்த QR கோடு மூலியமா வச்சிருக்காங்க. இந்த மாற்றம் நடைமுறைக்கு வருது அப்படின்ற பட்சத்துல ஆதார் மிகவும் பாதுகாப்பாகவும் அது மோசடிகள் பயன்படுத்தாம ரொம்ப ஒரு செக்யூரா வச்சுக்கிறதுக்காகவும் அதுல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே சேஃபா இருக்கிறதுக்காகவும் வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. மேலும் இது மட்டும் இல்லாம இப்போ ஏற்கனவே எம் ஆதார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செயலி இருக்கு. ஸோ இதை இன்னும் பாதுகாப்பாக பண்ணுறதுக்காக இப்போ புது ஆதார் ஆப் எடுத்துகிட்டு வர போகிறாங்க. ஸோ அதுலேயுமே வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தேவைப்படுற இடத்துல எல்லாமே இந்த கார்டையும் எடுத்துகிட்டு போகணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த ஆப் வந்துருச்சு அப்படின்னா முதல்ல நீங்கள் இதை வந்து ஆதாரில் இருக்கக்கூடிய 12 டிஜிட் இருக்கு இல்லையா, ஸோ அதை நீங்கள் என்டர் பண்ணிட்டு உங்களுடைய ரிஜிஸ்டர் ஆகி இருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு OTP வரும். ஸோ நீங்கள் அதையும் சென்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுடைய ஃபேஸ் ஸ்கேனிங் கேட்கும். ஸோ அதையுமே நீங்கள் ஸ்கேன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அடுத்தடுத்த டீட்டெயில்ஸ் கேட்டதுக்கப்புறமா உங்களுடைய ஆதார் ரிலேட்டடான எல்லா டீட்டெயில்ஸும் வந்து உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய ஆப்லேயே வந்துடும். ஸோ நீங்கள் எங்கேயாவது வந்து ஸ்கேன் பண்ணணும் இல்லை ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய ஆதார் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபோனில் இருக்கக்கூடிய அந்த ஆப் மூலியமாகவே நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அதில் நீங்கள் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி ஷேர் பண்ணக்கூடிய ஆப்ஷனும் இருக்குது. ஸோ ஒருத்தருக்கு வந்து நீங்கள் ஆதார் அனுப்பணும், ஆனால் எனக்கு இந்தந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் அனுப்பணும், இந்த டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்பக்கூடாது, என்னோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பக்கூடாது, என்னுடைய பேசிக் டீட்டெயில்ஸ் மட்டும் அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா அது எது இந்த ஆப்ஷன் வந்து நான் சூஸ் பண்ணி அவங்களுக்கு அனுப்பணும் அப்படின்றத நீங்களே சூஸ் பண்ணி யாருக்கு அனுப்பணுமோ அதை நீங்களே வந்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி அனுப்ப முடியும் அப்படின்றது இந்த ஆப்போடைய ஒரு அம்சமாகவும் இருக்கு. ஸோ இனி வரும் காலங்களில் நீங்கள் ஒரு காகிதத்தை தூக்கிட்டு போய் என்னோட ஜெராக்ஸ் இதுதான், ஆதார் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படின்றது இனிமே இருக்காது. முழுக்க முழுக்க டிஜிட்டலாக மாற்றணும், அதுவும் பாதுகாப்பான வழியில இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இப்படி ஒரு அப்டேட்டை எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இது தொடர்பான அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே டிசம்பர்ல வெளியாக போகுது. இந்த டேட்ல வந்து இது இம்ப்ளிமெண்ட் ஆக போகுது. அந்த ஆதார் ஆப் வந்து எப்போ வந்து வரும், அதுல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படின்றத இனிமே தான் தெரிவிக்க போறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய காலத்துல எல்லாமே டிஜிட்டலா தான் இருக்கு, எல்லாருமே வந்து டிஜிட்டலைஸ் ஆயிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது ஆதார்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கு, அதையும் வந்து டிஜிட்டலா மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கா இல்லையா, உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு அப்படின்றதையுமே பதிவிடுங்க.